எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் இன்றைக்கி என்னென்னா ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் வருது இல்லைங்களா, அதே மெத்தடில் நான் சேமியா வச்சு ச செய்ய போகிறேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பாக்கெட் சேமியாவில் செய்யுங்க, லூஸ் சேமியாவில் வேண்டாம். நான் லூஸில் வாங்கின சேமியாவில் தான் செஞ்சேன். அது உண்மையிலே நல்லா வரலங்க, கொஞ்சம் குழ குழப்பாக இருந்தது. அது பாயசம்தான் வரும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து உப்புமா செய்யலான்னு வாங்கினேன். சரி அதில் ட்ரை பண்ணுவோன்னு வாங்கினேன். அது வந்து சரியாக வரல. நீங்கள் பாக்கெட் சேமியா வாங்கி செய்யுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, சுடுதண்ணி வச்சுருங்க, உப்பு போட்டுருங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. தண்ணி கொதித்தோடனே சேமியா போட்ட உடனே இறக்கிடுங்க. ஏன்னா ரொம்ப போடாதீங்க, ரொம்ப குழவி ஆகிடும். அதுக்கப்புறம் போட்டு வடிகட்டிட்டு தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு நூடுல்ஸ் மாதிரியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து மூணு தக்காளி, அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் தனியாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி தெளித்து வேக வைங்க. அது அப்படியே வேகட்டும். அதை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வைங்க, பத்து பல் பூண்டு உரித்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் போட்டு பூண்டு இஞ்சி அதில் சேர்த்துடுங்க. அது கொஞ்சம் லைட்டாக ஒரு செகண்டு ஃப்ரை ஆனவுடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனவுடனே அதுக்கப்புறம் கேரட்டு, கோஸு, குடமிளகா, இதுக்கு என்ன ஃப்ரைட் ரைஸில் என்ன காய் போட முடியுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் தான் ஹையில் வச்சு வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த அரைச்சதை சேர்த்துடணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். சர்க்கரை வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா வேணாம். ஏன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் லேசாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா சேமியா இல்லைங்களா, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதுக்காக நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் வந்து கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ்னாலே மிளகுத்தூள் தான். ஆனால் நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அரை வந்து அரை லெமன் சேர்த்துக்கிட்டேன். இந்த சேமியாவை போட்டுட்டேன். நல்லா வந்து மெதுவாக ஃப்ரை வந்து கிளறி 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 இறக்குங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.